ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel J D mass vlog. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி எங்கள் ரிலேட்டிவ் கல்யாணத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். வேனு வச்சுருந்தாங்க, அதில் தான் நாங்கள் போயிருந்தோம். இது தம்பி பையன், நான், தம்பி பொண்டாட்டி, தம்பி பையன், எங்கள் சின்னம்மா, எங்கள் மச்சிவோ தங்கச்சிவோ எல்லோரும் ஒரே வேனில் தான் நாங்கள் போயிட்டே இருந்தோம். வேனில் போகும்போது தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். எல்லாம் ஜாலியாக பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணி போயிட்டே இருந்தோம். இது எங்கள் தங்கச்சி பொண்ணு, அவளும் நல்லா என்ஜாய் பண்ணா. இது மங்கை மடம். இந்த மங்கை மடத்தில் ஒரு மண்டபம் இருக்குது. இது செம்ம ரீச்சு. இங்கே இதில் கிஃப் லிஃப்ட்டுலாம் இருந்துச்சு. செம்மையாக இருக்குது, பார்க்க அழகாகவும் இருந்துச்சு. நாங்கள் இந்த மண்டபத்துக்கும் போயிருந்தோம். ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் ரீச்சு அந்த மண்டபம். ரொம்ப ஜாலியாக அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே நல்லா பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு பாட்டெலாம் கேட்டுக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணி போயிட்டே இருந்தோம். இதான் மாப்பிள்ளை வீடு. நாங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு என்ட்ரி ஆகிட்டோம். எல்லோரும் செம்ம ஜாலியாக இருந்துச்சு. மண்டபத்தில் தான் நிக்கா வச்சுருந்தாங்க. அதனால நாங்கள் மண்டபத்துக்கு வேனை விட்டு இறங்கி கொஞ்சம் தூரம்தான், ஆனால் எல்லோரும் கொஞ்சம் நடந்து போயிட்டே இருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஒரு கல்யாணத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எல்லோரும் சொந்தமும் பார்க்கறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். எல்லோரும் பேசிக்கிட்டு நாங்கள் வேனை விட்டு இறங்குனோம். எல்லோரு கூடயும் பேசும்போது ரொம்ப கலகலன்னு ஜாலியாகவும் இருந்துச்சு. அப்படியே மண்டபம் விட்டு இறங்கி போயிட்டே இருந்தோம். மண்டபம் ரொம்ப அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. அப்போ தான் இன்னொரு வேனை விட்டும் இறங்கியிருந்தாங்க. இருக்கு பாருங்கள், இதான் மண்டபம். மாப்பிள்ளையோடைய கட்டவுட்லாம் நல்லா கட்டி வச்சுருந்தாங்க. எங்களை மாடிக்கு போக சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கீழே வந்து சாப்பிட்றதுக்கு இருக்கும் இடம், மாடியில் தான் உட்காரத்துக்கு இடம். அதனால் நாங்கள் மாடி ஏறி போயிட்டோம். ஜூஸ் கொடுத்தாங்க, வாங்கி நல்லா ஜூஸெல்லாம் குடிச்சு விட்டு அதுக்கப்புறம் மண்டபம் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் ரிலேட்டிவும் வந்திருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு பார்க்க. என் தம்பி பையன் ரொம்ப என்ஜாய் பண்ணான் ஜூஸை கையில் வச்சுக்கிட்டு. இதுதான் எங்கள் அண்ணன் வீடு. ஏன்னா இந்த ஊரில் எங்களுக்கு நிறைய ரிலேட்டிவ் இருக்காங்க. இப்போ தான் கட்டுனாங்க இந்த வீட்டை. பார்க்கறதுக்குள்ளார அழகாக இருக்கும். இது எங்கள் மாமியோட அம்மா வீடு. இங்கேயும் நல்லாயிருக்கும், சூப்பராக. எல்லா வீட்லேயும் ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு வந்தோம். நிறையா வேன் வச்சுருந்தாங்க, நிறையா பேர் வந்திருந்தாங்க.
செம்ம கூட்டம் கல்யாணம். நாங்கள் நடந்து போயிட்டே இருக்கும்போது திடீர்னு நல்லா செம்மையாக பைக்கில் வந்து பொண்ணுக்கு என்ட்ரி கொடுத்தாங்க. பொண்ணு அப்போ தான் வந்தாங்க. செம்மையாக பைக்கு சத்தத்தோடு பொண்ணுக்கு என்ட்ரி கொடுத்தாங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாப்பிள்ளையும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் பைக்கு சத்தத்தோட செம்மையாக என்ட்ரி கொடுத்தாங்க பசங்க. நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப அழகாக இருந்தது. சரி வாங்க எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு நாங்கள் போனோம் எல்லோரும். அங்கே எங்கள் மச்சி தான் வரவேற்பு கொடுத்தாங்க. வீடு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ கட்டின வீடு தான். குடி புகுந்தாச்சு. நாங்கள் எல்லோரும் வீட்டுக்குள்ளே போ என்ட்ரி ஆனதுக்கு இது எங்கள் அண்ணன் பையன் பொண்ணு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடு எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குண்டு. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வீட்டில் ஜீப் இருந்தது. எங்கள் அண்ணன் பையன் ஜீப் ஓட்டுவான். அதுக்கப்புறம் என் தம்பி பையன் தலையாட்டிக்கிட்டு ஜீப்பில் ஏறி உக்காந்துக்கலான்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு என் தம்பி பையனை ஜீப்பில் உட்கார வச்சாச்சு. அவன் இப்போ ஜாலியாக இருந்தான். அதுக்கப்புறம் என் தங்கச்சி பொண்ணு வேடிக்கை பார்த்துட்டு நின்றா. செம்ம ஜாலியாக அவன் என்ஜாய் பண்ணான் ஜீப்பில். அதுக்கப்புறம் நிக்கா முடிஞ்சுது. இதான் என் பொண்ணோட நிக்கா சாரீ. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாரும் நிக்கா ஓதுனதுக்கப்புறம் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தோம். நாங்கள் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் நிக்கா ஓதுவோம். நிக்கா முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பாட்டில் உட்காந்தாச்சு. முதல் பந்தியில் எங்களால் உட்கார முடியல, ஏன்னா செம்ம கூட்டம், அதனால் உட்கார முடியல. செகண்ட் பந்தியில் தான் உட்காந்துருந்தோம். சாப்பாடெல்லாம் செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் சாப்பாடு மட்டனில் கொஞ்சம் பீஸ், சிக்கனில் கொஞ்சம் பீஸ், ஆனியன் ரைத்தாவில் கொஞ்சம், கத்திரிக்காய் பச்சடி, மாங்காய் பச்சடி எல்லாத்தையும் போட்டு ஒன்றா வச்சுருப்பாங்க. செம்மையாக இருக்கும். எல்லாத்தையும் கலந்து ஒரு கலக்கு கலக்கி நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் வேனில் ஏறி ஊருக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை.